மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 6 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். மகர ராசியில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்கள் மட்டும்தான். முழுமையான 7 வருட தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கும். அதனால என்னோட கணக்குப்படி 6 வருட தசாபுத்தியை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். 6 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 6 + 18 24. அப்போ படிக்கக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு ராகு தசை தான் நடப்பில் வரும். ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் விரையாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துல வக்கரமாகிறது நன்மையா அப்படின்னாக்கா நன்மை தான் படிக்கக்கூடிய காலங்களை. ஏன்னா சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. படிப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். படிப்பில் நிறைய தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க இந்த ஏழரை சனி காலகட்டத்தில். இருந்தாலும் குரு வக்ரம் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா படிக்கக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. இந்த லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கும், அதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு சனி ரெண்டும் வக்கரத்தில் இருக்கும்போது இது மாதிரியான நெகட்டிவான நபர்கள் இருக்காங்க இல்லையா, கெட்ட பழக்க வழக்கங்கள், இந்த லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு மன அழுத்தங்களை கொடுத்து நிறைய கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களை கவனமாக இருந்தால் நல்லது. 21 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த ராகு தசையில் பிற்பகுதியில் வரக்கூடிய தசையில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். வெளிநாட்டு போய் மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். 24 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆகாத தசை. அதாவது மகர ராசிக்கும் மகர லக்னத்துக்கும் குரு அப்படிங்கிறது அவயோகர். ஏன்னா விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து வக்கரமாகிறது நல்லதா அப்படின்னாக்கா அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் வலுவிருக்கிறது நல்லது. 5ல வக்கரமாகுது, பஞ்சமஸ்தானத்துல வக்கரமாகுது அப்படின்னாக்கா உடல்நல தொந்தரவுகள் மட்டும் ஒரு சில பேருக்கு கொடுக்குமே தவிர பெருசா உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. இப்போ புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும். சனி பகவானுடைய கஷ்ட காலங்கள்லேருந்து மீண்டு வந்துட்டீங்க. இப்போ ஏழரை சனி விடுதலையாகக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து சனி வக்ரமும் இந்த குரு வக்ரமும் ரெண்டுமும் சேர்ந்தாப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏழரை சனி விடுதலையான ஃபீலிங் கண்டிப்பாக கிடைக்கும். ஏழரை சனி விடுதலையான ஒரு பலன்கள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இப்போ வந்து ஏழரை சனி விடுதலை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் அந்த மகர ராசிக்கு, இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு சனி வக்கரமாக இருக்கிறது, வலுவிழந்து இருக்கிறது நல்லது. இப்போ வந்து ஏழரை சனியிலேருந்து ஓரளவுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுலேயே 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் இருந்து வக்கரமாகிறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு தொழில் அமையல, இது வரைக்கும் 2018லேருந்தே எனக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டே வருது, ஒரு சுயமாக சம்பாதிக்க முடியல, எனக்கு சொந்த வேலையும் அமையல, சொந்த தொழிலும் அமையலன்னு நினச்சிங்கனாக்கா இப்போ சொந்த தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். திருமணம் ரீதியாக அந்த குருதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குருதசை ஆரம்பித்த பிறகு எனக்கு திருமணமே கூடி வரல, ரொம்ப லேட் ஆகிட்டே போகுது, எனக்கு சரியான வரன் அமையல, சரியான பதில் கிடைக்கலன்னு நினச்சிங்கனாக்கா அந்த குரு வக்கர காலங்களில் திருமண வாய்ப்புகளை கொடுக்கும்.
குரு பயிற்சியான பிறகே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கணும். ஏன்னா ராசிக்கு குருவோட பார்வை இருக்குது அப்படின்றதுனால நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்கல, எனக்கு அதே கஷ்டம் தொடர்ந்துனே இருக்குது, இந்த ஏழரை சனியில் நிறைய பாதிப்பில் தான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வந்து நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணலை, அவயோகத்திலேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா நிறைய ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். இந்த காலகட்டங்கள் குரு வக்கரமாகும் போதாவது ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. குரு தசை ஆரம்பித்தாலே திருமணம் நல்லா அமையும், திருமண வாழ்க்கை நல்லா அமையும் அப்படின்ட்டு நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் குரு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு இடத்துல இருக்கணும். 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்தாலோ இல்லை வக்கரமாகி இருந்தாலோ அது மாதிரியான அமைப்புகள்ல இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். எல்லாமே கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். சரியான வயசுல வந்து திருமணம் அமையாது, சரியான வரன்கள் அமையாது. திருமணம் அமைஞ்சாலும் கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால இந்த வக்கர காலங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு மேன்மையான காலங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, அதாவது ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய பிரிஞ்சு வாழ்ந்திருப்பீங்க, சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போவே வந்து அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து மாறி இப்போ சேரக்கூடிய சூழ்நிலைகளை நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் சேர்ந்து வாழறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். திருமணம் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்தில் வந்து எந்த வித தடையும் வைக்காது இந்த குரு பகவான். விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த குரு பகவான் வந்து தசையில வந்து கடன் அதிகமாக கொடுத்துருக்கும், வேலை வாய்ப்புல வந்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் மாறும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா கடன் பிரச்சனைகள் தீரும். நோய் நொடி வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுயதொழில் ஒரு சில பேருக்கு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வேலை தொடங்கியிருப்பீங்க, அந்த வேலையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, அந்த வேலையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காது. உங்களை விட திறமை கம்மியாக இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து நல்ல ஒரு நிலைமையில இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது மன கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கஷ்டங்கள் இந்த காலகட்டங்களில் தீரும். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாத நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ 30 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, திருமணமே ஆகலைங்க, எனக்கு முதல் தரமே கூடி வரல அப்படின்னாக்கா இந்த நேரங்களில் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குரு வக்கரமாகும்போது உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ லேட் ஆச்சு. சுக்கிரனோட வீட்டில் இருந்து வக்கரமாகக்கூடிய காலங்களில் இந்த திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்கள், அதுவும் இல்லாத இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுத்துரும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. ஏன்னா ஏழரை சனி விடுதலை ஆகிறதுக்கு முன்னாடி குரு வக்கரமாகிறதும் அவயோக கிரகங்கள் வக்கரமாகிறதும், ஏற்கனவே ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் ஏழரை சனி காலகட்டங்களில் இருந்து இப்போ வக்கரமாக இருக்கிறதும் நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. தொழில் ரீதியாக உங்கள் கையில் என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்கோ, கவலைகள் இருக்கோ, அந்த கவலைகள் அனைத்தும் தீரும். வேலை வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்களா, அந்த கவர்மெண்ட் ஜாப்பு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். தொழில் பண்ணி அந்த தொழிலில் வந்து வளர்ச்சி இல்லை அப்படின்னாக்கா இப்போவே அந்த தொழில் சூடு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். நல்ல ஒரு கான்டாக்ட் ஏற்படுத்தும் இந்த நேரங்களில்.
முதலீடுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறீங்க, நிறைய வருமானம் இல்லை அப்படின்னாக்கா அந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இப்போ வருமானத்தை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். இந்த ஏழரை சனி முடியறதுக்குள்ளவே இந்த குரு வக்கர நிவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். 40 வயசுக்கு மேலே 59 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த சனி தசையில ஏழரை சனி அப்படிங்கிறது இந்த மத்தியம வயத்துல வந்து நல்ல ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, சொல்ல முடியாத துயரங்களுக்கு அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு சனி தசை எப்போ ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, 2018லேருந்து அடி மேலே அடிதான், கஷ்டத்து மேலே கஷ்டம்தான். இந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு இப்போ சனி வக்கரமாக இருக்குது. அதில் அது குரு வக்கரமாக கூடிய காலங்களில் தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். போட்ட முதலீட்டில் வந்து நிறைய வருமானத்தை பார்க்க முடியல அப்படின்னாக்கா அந்த வருமானத்தை பார்ப்பீங்க. திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகள் அனுபவிச்சிருப்பீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இதெல்லாம் சேர்ந்து வாழ்த்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பசங்க வழியில நிறைய ப்ராப்ளத்தை பார்த்துருப்பீங்க. அதாவது வாரிசு வழியில திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அந்த திருமணம் வந்து நடந்திருக்காது. சுப விசேஷங்கள் அதிகமாக நடந்திருக்காது. சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ப்ராப்ளமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல விசேஷங்கள் வீட்டில் நடக்காது. சண்டை மேலே சண்டை, பிரச்சனை மேலே பிரச்சனை, பக்கத்துல பக்கத்துல எல்லாத்துலேயும் பிரச்சனை, சொந்த பந்தங்கள் கூட நெருக்கடிகள் எல்லாமே, நண்பர்கள் வழியில பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கவலை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்திருக்கும். இப்போ எல்லாமே ரிலீஃப் ஆக போது. உங்களை விட்டு போனவங்க எல்லாமே சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் வழியில இருந்தாலும் சரி, எத்தனை பேர் உங்களை விட்டு பிரிஞ்சாங்களோ, எல்லாருமே உங்களை உதாசீனப்படுத்திட்டு போனாங்களோ, அத்தனை நபர்களும் உங்களை திரும்பி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி விடுதலையாகக்கூடிய காலங்களை நல்ல ஒரு வளர்ச்சி இந்த நேரங்களை பார்ப்பீங்க. ஏன்னா குரு சனி வக்ரம் அப்படிங்கிறது வக்ர நிவர்த்தியான பிறகு சனி பகவான் வந்து சனி பெயர்ச்சி உடனே வந்துடுது. சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தியான பிறகு குரு வக்கரத்துல இருக்கும்போது சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு கொடுக்கும், அந்த மாற்றங்களை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். அதனால சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பயப்பட தேவையில்லை, நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். தொழில் ரீதியாக விவசாயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் சரி, நல்ல ஒரு மேன்மை உண்டு. யார்கிட்டயாவது பணம் கொடுத்துருப்பீங்க, அதை வாங்க முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்களே, அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து சேரும். கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாமல் இருப்பீங்க, அந்த வட்டியெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். 59 வயசுக்கு மேலே 76 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த புதன் தசையில 6ஆம் அதிபதி தசை, இந்த புதன் தசையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெருசா கடன் அல்லது நோய் இந்த ரெண்டுத்தை தான் அதிகமாக கொடுத்துருக்கும். இந்த ஏழரை சனியில 6ஆம் பாவத்துக்கு உண்டான முதல் வேலையை இந்த சனி பகவான் பார்க்கும். அந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து 2018லேருந்து கடன் சுமை அதிகமாக இருக்கும், நோய் நொடி பிரச்சனைகள், வழக்குகள் கூட ஒரு சில பேருக்கு வந்திருக்கலாம். மணி லாக் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மணி லாக் ஆயிருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு பணம் கொடுத்த பணம் வராமல் லாக் ஆயிருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து லட்சக்கணக்கில், ஒரு சில பேருக்கு வந்து ஆயிரக்கணக்கில், ஒரு சில பேருக்கு வந்து கோடிக்கணக்கில், இப்படியா ஒரு மணி லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுத்துருக்கு இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏழரை சனி காலகட்டங்களில். இந்த நேரங்கள் இந்த குரு வக்கரம், சனி வக்கரம், இரண்டு ராஜ கிரகங்களோட வக்கர காலங்களில் கொடுத்த பணம் வந்து சேரும். இப்போ வந்து பணம் சேரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நல்ல பலன்கள் உண்டு. தொழில் ரீதியாக, உடல்நல ரீதியாக நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டங்கள் பார்க்கலாம். புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் 76 வயசுக்கு மேலே 83 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் கேது பகவான் மீன ராசியிலையோ அல்லது தனுசு ராசியிலையோ இந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணலைன்னா நீங்கள் கவலையே பட தேவையில்ல. அந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணால் மட்டுமே உங்கள் சுய ஜாதகத்தில் கேது பகவான் அந்த ரெண்டு இடத்துல இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா உடல்நல தொந்தரவுகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. ஆல்ரெடி நீங்கள் எப்படி போயிட்டு இருக்கோ அப்படியே போயிட்டு இருக்கும். ஆனால் கவலைகள் இருக்காது, கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் மாறும். ஏழரை சனியில இருந்து வந்த மன அழுத்தங்கள், மனசார்ந்த பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் இதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகளை இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர காலம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி.